கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்று காலை வேளையில் பிரயாணம் என்ற செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி பார்க்கலாம். பதினாறு வருடம் ஷூ துடைத்த ஒரு மனிதனை தேவன் எப்படி பயன்படுத்தினார் என்பதை பார்க்கலாம். வில்லியம் பூத் என்ற தேவ மனிதனை குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். சால்வேஷன் ஆர்மி என்ற ஸ்தாபனத்தை ஸ்தாபித்தவர். அவருக்கு ஒரு ஆசை, ஆண்டவருக்காக வித்தியாசமாக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற வாஞ்சை. ஆகவே அன்பின் சேவை என்ற இயக்கத்தை ஆரம்பித்தார். மற்றவர்களை விட வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்று அதற்காக அவர்கள் வெள்ளை ட்ரெஸ், தலையில் தொப்பி, சட்டையில் கா சட்டை காலரில் எம்பளம், இப்படி வித்தியாசமான உடைகள். இது கேரளாவில் அநேக இடங்களிலும் சென்னையில் அண்ணா நகர் என்ற இடத்திலும் நான் பார்த்திருக்கிறேன். இவர்கள் சேவைகள் சர்ச்சுகள், ஹாஸ்பிட்டல்கள், ஹோம்ஸு, அனாதை ஆசிரமம், பள்ளிக்கூடங்கள் இப்படி அநேகம் ஸ்தாபித்தார்கள். இதை பார்த்து ஆயிரக்கணக்கானோர் இந்த ஸ்தாபனத்தில் வந்து சேர்ந்தார்கள். இந்த ஸ்தாபனம் உலகமெங்கும் பரவியது. இவர்களில் உடையை பார்த்தாலே அன்பின் சேவை என்று புரிந்து கொள்ளலாம். இதை கேள்விப்பட்ட ஒரு எளிமையான மனிதன் சாமுவேல் சாமுவேல் பிரிங்லிங் என்ற மனிதனுக்கு இதில் சேர மிகவும் ஆசை. இவருக்கு அதிக படிப்போ ஞானமோ வேத அறிவோ இல்லாத இவருக்கு இந்த ஸ்தாபனத்தோடு சேர்ந்து ஊழியம் செய்ய ஆசை. இவர் பார்ப்பதற்கு அதிக உயரம் கிடையாது. இவர் ஆண்டவரிடம் ஜெபித்தார், எனக்கும் இந்த ஸ்தாபனத்தில் சேர்ந்து ஊழியம் செய்ய ஆசையாக இருக்கிறது ஆண் இருக்கிறது. ஆண்டவர் சொன்னார், நீ போய் அவரிடம் உன் விருப்பத்தை சொல் என்றார். இந்த ஸ்தாபனத்தில் சேர வேண்டுமானால் ஆறு அடி உயரம் வேண்டும், நல்ல படிப்பு வேண்டும், அழகு நல்ல அழகு வேண்டும், நன்றாக பேச வேண்டும். தேர்வில் பாஸ் ஆனால் மட்டுமே இவர் அணியில் சேர முடியும். ஆனால் இந்த தகுதிகள் சாமுவேல் பிரிங்கிளிங்குக்கு கிடையாது. இவர் ஆண்டவர் சொன்ன ஆண்டவர் சொன்னாரே என்று சொல்லி வில்லியம் பூத்தின் கதவை தட்டினார். இவர் கதவை திறந்து பார்க்கும்போது இவருக்கு எந்த தகுதியும் இல்லை என்று புரிந்து கொண்டார். சாமுவேல் பிரிங்கிளிங் பார்த்து சில கேள்விகள் கேட்டார். இவருக்கு எந்த பதிலும் தெரியாது. ஆகவே வில்லியம் பூத் சொன்னார், உங்களை போன்றவர்களுக்கு இங்கே எந்த வேலையும் கிடையாது, கெட் அவுட் my house என்று சொல்லி கதவை அடைத்தார். பாவம் சாமுவேல் பிரிங்கிளிங் இவர் வீட்டில் போய் தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து அழுதார். ஆண்டவரே, இவர் என்னை ஊழியத்திற்கு எடுக்கவில்லை என்று.
ஆண்டவரை பார்த்து அழ ஆரம்பித்தார். ஆண்டவர் சொன்னார், நீ திரும்பவும் இரண்டாவது போய் கே பார் என்று சொன்னார். இவரும் இரண்டாவதாக பூத்தின் கதவை தட்டினார். வில்லியம் பூத் கதவை திறந்தபோது, நீ எதற்கு வந்தாய்? எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுங்க சார், உங்கள் ஸ்தாபனத்தோடு சேர்ந்து ஊழியம் செய்ய ரொம்ப ஆசையாக இருக்கிறது என்றார். பூத் பிரிங்கிளிங்கை பார்த்து, புத்தி கெட்டவனே, விவரம் இல்லாதவனே, நான் சொன்னது உனக்கு புரியவில்லையா? உன்னை போன்றவர்களுக்கு இங்கே வேலை கிடையாது. I say you get out my house என்று சொல்லி கதவை பூட்டினார். சாமுவேல் பிரிங்கிளிங் வீட்டில் போய் திரும்பவும் அழ ஆரம்பித்தார். ஆண்டவரே, இவர் எனக்கு ஊழியம் கொடுக்கவில்லை, என்ன செய்வேன் என்று சொல்லி பயங்கரமாக அழ ஆரம்பித்தார். இவர் அழுகிறதை பார்த்து ஆண்டவர் சொன்னார், மூன்றாவதாக வில்லியம் பூத்தின் வீட்டுக்கு போ என்றார். சாமுவேல் பிரிங்கிளிங் மூன்றாவது முறையாக பூத்தின் வீட்டின் கதவை தட்டினார். இவர் கதவை திறந்தபோது சாமுவேல் பிரிங்கிளிங்கை பார்த்து திட்டத் தொடங்கினார். உடனே சாமுவேல் பிரிங்கிளிங், சார், ஏதாவது எனக்கு ஒரு வேலையை கொடுங்கள், தாங்கள் ஸ்தாபனத்தோடு சேர்ந்து வேலை செய்ய மிகவும் எனக்கு ஆசை, வேலை கொடுங்கள் சார், உனக்கு கொடுக்க வேண்டிய வேலை இங்கு எதுவும் கிடையாது. சாமுவேல் பிரிங்கிளிங் மிகவும் கெஞ்சினார். அப்படியானால் இங்கு ஆபீசர்களின் ஷூ துடைக்கிற ஒரு வேலைதான் இருக்கிறது, அதை உன்னால் செய்ய முடியுமா? இந்த இருட்டு அறையில் தான் உட்கார வேண்டும், பிரேயர் ஹாலில் போகக்கூடாது, நான் என்ன சம்பளம் கொடுக்கிறேனோ அதை வாங்கி கொள்ள வேண்டும், எல்லோரும் சாப்பிட்ட பிறகுதான் நீ சாப்பிட போக வேண்டும், சாப்பாடு இருந்தால் சாப்பிட வேண்டும். சாமுவேல் பிரிங்கிளிங் எல்லாவற்றுக்கும் எல்லாவற்றிற்கும் ஒத்துக்கொண்டார். வேறு வழி இல்லாமல் வில்லியம் பூத் அவரை இருட்டறையில் கொண்டு உட்கார வைத்தார். சாமுவேல் பிரிங்கிளிங் தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பித்தார். அவர் ஒரு ஷூவை எடுத்து பாலிஷ் பண்ண ஆரம்பித்தார். அவர் தேவனை துதித்து கொண்டே தன் வேலையை செய்ய ஆரம்பித்தார். தேவ ஊழியர்களின் பாதங்களை சுத்தம் செய்ய தேவன் கொடுத்த வாய்ப்புக்காக தேவனை துதிக்கிறேன் என்று ஒவ்வொரு நாளும் இரண்டு மணி நேரம் மட்டும் வேலை இருக்கும். மீதமுள்ள நேரம் சாமுவேல் பிரிங்கிளிங் தான் சுமந்து கொண்டு வந்த வேதாகமத்தை எடுத்து ஜன்னல் பக்கமாக உட்கார்ந்து வாசிக்க ஆரம்பித்தார். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேதாகமத்தை வாசித்தாராம். இப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, ஒரு வாரம் ரெண்டு வாரம் அல்ல, ஒரு மாதம் ரெண்டு மாதம் அல்ல, ஒரு வருடம் ரெண்டு வருடம் அல்ல, பதினாறு வருடம் ஷூ சுத்தம் செய்தார். பதினாறாவது வருடத்தில் மனிதரால் புறக்கணிக்கப்பட்ட அந்த சாமுவேல் பிரிங்கிளிங்கை தேவன் நோக்கி பார்த்தார். எப்படி யோசேப்பை தேவன் நோக்கி பார்த்தாரோ அப்படியே சாமுவேல் பிரிங்கிளிங்கையும் தேவன் நோக்கி பார்த்தார். சாமுவேல் பிரிங்கிளிங் பெயரை பெருமைப்படுத்த, முகவரி இல்லாத சாமுவேலை மேன்மைப்படுத்த தேவன் சித்தம் கொண்டார். அவர் இறங்கினார். எவரையும் மேன்மைப்படுத்தவும் உயர்த்தவும் அவருடைய கரத்தினாலே ஆகும் என்பதை தொடர்ந்து அடுத்த தொடரில் அடுத்த தொடரில் என்ன சம்பவித்தது என்பதை தொடர்ந்து கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.